All the other Christians will say, Hallelujah! Hallelujah!
அனைவருக்கும் வணக்கம். இந்த நாளிலே நாம் முக்கியமான ஒரு இஸ்லாமியர்களின் எதிர்ப்பு கருத்தை பற்றி பார்க்க போகிறோம். இஸ்லாமியர்கள் எப்பொழுதும் உங்கள் வேதத்தில் இருக்கக்கூடிய அல்லேலூயா என்ற வார்த்தை அது அல்லாவை புகழக்கூடிய வார்த்தை, அதை நீங்கள் தெரியாமலே புரியாமலே பேசிக்கொண்டிருக்கிறீர்கள் என்பது போல எப்பொழுதுமே விவாதம் செய்வார்கள். ஆனால் உண்மையாகவே அந்த அல்லேலூயா என்ற வார்த்தை அதனுடைய உண்மையான பொருள் என்ன, அது எதற்காக பைபிளில் பயன்படுத்தப்பட்டுள்ளது என்பதை கிறிஸ்தவர்களும் இஸ்லாமியர்களும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே நான் இந்த வீடியோவை மேக் பண்ணியுள்ளேன். இந்த வீடியோவிலே நாம் 1980கள் முதல் கிறிஸ்தவர்களின் வேதத்தை ஆய்வு செய்த இஸ்லாமியர்கள் பேசிய ஒவ்வொரு கருத்துக்களை பற்றியும் விளக்கமாக பார்ப்போம். 1980ஸ்ல டாக்டர் அகமது டீடாக் அவர்தான் முதலாக கிறிஸ்தவர்களுடைய வேதத்தையும் குரானையும் ஆய்வு செய்து இரண்டுக்கும் இடையில் இருக்கக்கூடிய தொடர்புகள், வேறுபாடுகள் இதை பற்றி வீடியோ வடிவிலே கொடுத்ததில் அவர் மிகவும் முக்கியமானவர். அவருடைய வீடியோவை முதலாவது பார்ப்போம்.
You know, when a Christian came along and he interjected or did something, all the other Christians will say, Hallelujah! Hallelujah! Shh, they vibrated the hall, you know. They're good, enthusiastic. So I said, you know what you're shouting? You know what is hallelujah? We start with an exclamation, he ends with an exclamation. So hallelujah is Ya Allahu, Ya Allahu, Ya Allahu, Ya Allahu. This is what we are singing. The angels in heaven are singing.
இந்த அகமது டீடாக் அவர்கள் சொன்னதையே 1990ஸ்ல 2000 வரைக்கும் பார்த்தீங்கன்னா டாக்டர் ஜாகிர் நாயக் அவர்கள் அதை ஆமோதிக்கிறார். ஆம், அல்லேலூயா என்பது யா அல்லாஹூ, யா அல்லாஹூ என்பது என்று கூறுகிறார்.
If you ask a Christian what is the meaning of hallelujah, they will not give a reply. But if you analyze that the Jewish language and the Arabic language, they're sister language, both are Semitic. So that is the reason Sheikh Ahmed Deedat says that when you say hallelujah, it is like Ya Allahu, Ya Allahu. It is a way of praising Almighty God. So the Christians use it and we say Ya Allahu, you know, oh God. So similarly, hallelujah, the best explanation that we can give, it is somewhat similar to Ya Allahu.
ஆனா உண்மையாகவே அது யா அல்லாஹூ தானா அல்லது அதனுடைய உண்மையான பொருள் என்ன? இஸ்லாமியர்கள் தங்களுடைய விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி அதனை மாற்றி இருக்கிறார்களா அல்லது உண்மையாகவே அது யா அல்லாஹூ தானா என்பதை பற்றி பார்ப்போம். நீங்க இப்ப பார்த்த இந்த வீடியோவில் டாக்டர் ஜாகிர் நாயக் அவர்களும் அகமது டீடாக் அவர்கள் சொன்னதை அப்படியே ஆமோதிக்கிறார். அதே நேரத்தில் இப்பொழுது நான் ஒரு வீடியோவை நான் பிளே பண்ணுகிறேன், அதை பாருங்கள். இது ஒரு யூத ரபி அவர்கள் ஹல்லேலூயா என்ற வார்த்தைக்கான விளக்கத்தை கொடுத்திருக்கிறார். அந்த விளக்கத்தையும் பாருங்கள்.
And suddenly I noticed something amazing about the word hallelujah. In Hebrew, hallelujah is two different words. Hallelujah. Hallelujah means let's praise together. Yah, name of God. Yah is part of the sacred name.
அல்லேலூயா என்றால் என்ன? Praise be to God. சிம்பிளா சொன்னா பிரைஸ் பி டு யாவே, யாவே தேவனுக்கு மகிமை உண்டாவதாக என்பதுதான் ஹல்லேலூயா என்ற இரண்டு வார்த்தைகள். யா என்பது யாவே என்ற பைபிளினுடைய இறைவனை பற்றியது. அது பழைய ஏற்பாட்டிலே ஏறக்குறைய 6000 முறை இந்த யாவே என்ற வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. தற்காலத்திலே 2010க்கு பிறகு இஸ்லாமியர்கள் புரிந்து கொண்டார்கள். தற்காலத்தில் ஒரு மிக சிறந்த இஸ்லாமிய பேச்சாளராக இருக்கக்கூடிய டாக்டர் சபீர் அலி அவர்கள் தெளிவாக விளக்கியுள்ளார்கள். அந்த வீடியோவையும் நீங்கள் பாருங்கள்.
So Alleluia is, or Hallelujah is really made up of two parts. One is Hallelujah, which means praise, and Yah is the short form of Yahweh, which is in the Bible the most prominent name for God, almost like his unique name. Just as for Muslims, Allah is the unique name of God in the Bible, Yahweh seems to be a unique name of God. And in the Torah as we have it today, the name Yahweh features prominently. In fact, in the entire Old Testament, probably the name Yahweh occurs, 6,000 times. And in the New Testament, the short form Yah, especially Alleluia, occurs in the book of Revelation, where it's mentioned that the hosts of heaven will be praising God by saying Alleluia. The Alleluia does not correspond exactly to the Arabic, because the Arabic is saying Alhamdulillah, praise be to Allah. Yahweh is a unique name for God in the Bible. And when one uses the name Yahweh, this is very clear. So we can say that Jesus worshipped Yahweh. And Yahweh is the only God. When it is said in the Bible, there's only God and there's only one God, that God is Yahweh in the Old Testament, especially in the book of Isaiah, chapters 43, 44, 45, 46. Yahweh is the only God. Besides him, there is no other. No. So Yahweh, that's a good name to remember. And Muslims can make use of that, especially in dialogue situations. And by saying Alleluia in such situations, it might create affinity between Muslims and our fellow believers in the other faiths.
All right. Thank you for that, Dr. Shabir.
எனவே ஒவ்வொருவரும் தங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி, தங்களுடைய மதத்துக்கு ஏற்ற மாதிரி சில காரியங்களை எடுத்து அதனை கொஞ்சம் திரித்து சொல்வதன் மூலமாக தங்களுடைய மதத்தை பிரபலப்படுத்த வேண்டும் என்று நினைக்கிறார்கள். ஆனால் உண்மை என்ன என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இப்ப வேதாகமத்திலே சங்கீதம் 104:35 அல்லேலூயா முதலாவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த ஹல்லேலூயா என்கிற வார்த்தை பஸ்கா பண்டிகையிலே யூதர்கள் பயன்படுத்தக்கூடிய ஒரு வார்த்தையாகும். இதில் 113வது சங்கீதத்தை பஸ்கா பண்டிகை தொடங்கும் போது யூதர்கள் பாடுவார்கள். அடுத்தது இந்த தங்களுடைய போஜனம், பஸ்கா போஜனத்தை முடிக்கும் பொழுது 114வது சங்கீதத்தை பாடி முடிப்பார்கள். இதுதான் அல்லேலூயா என்பதனுடைய யூதர்களின் பயன்பாடு. கிறிஸ்தவர்கள் தேவனுக்கு மகிமை உண்டாவதாக பிரைஸ் லார்ட் என்பதனுடைய இன்னொரு வார்த்தை தான் ஹல்லேலூயா, யாவே தேவனை போற்றுகிறோம் என்பதாகும். இந்த சரியான விளக்கங்களை இஸ்லாமியர்களின் ஒவ்வொரு வீடியோவிலிருந்தும் நாம் தெளிவாக அறிந்து கொண்டோம். இனிமேலும் எல்லா கிறிஸ்தவர்களும் உங்களுடைய இஸ்லாமிய நண்பர்களை சந்திக்கும் பொழுதோ அல்லது அவர்களுடன் பேசும் பொழுதோ அல்லது அவர்களுடைய வீடியோக்களை பார்க்கும் பொழுதோ தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள், அல்லேலூயா என்பது யாவே இறைவனை போற்றக்கூடிய ஒரு வார்த்தை. இதனை நாம் தெளிவாக அவர்களுக்கும் விளக்கி சொல்வோம், அவர்களும் புரிந்து கொள்வார்கள். பார்க்கக்கூடிய இஸ்லாமியர்களும் இதனுடைய உண்மையான அர்த்தத்தை புரிந்திருப்பார்கள் என்று நம்புகிறேன். நன்றி.